Hello friends, welcome to Tamil Ponnunga channel. இன்றைக்கி வந்து சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய வீடியோஸ் ஃபாலோஸ் பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து கோதுமை மாவு விளக்கு வந்து போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் இருக்கும். அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லான இந்த விளக்கு போட்டால் அவ்வளோ ஒரு நல்லது நடக்கும். நம்ம எது நினச்சி நம்ம போட்டாலும் அது கண்டிப்பாக வந்து ஷியோராக நடக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய நான் வந்து சொல்லியிருக்கேன் அது எப்படி பண்ணணும்னு. கோதுமை மாவில் பசும் பால் எடுத்துட்டு அந்த பாலை விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து 22 வாரம் வந்து இந்த விளக்கு ஏற்றணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு விளக்கில் ஸ்டார்ட் பண்ணி 11 விளக்கு வரையும் வரைக்கும், அதாவது ஒரு விளக்கு, அடுத்து ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்கு, நாலாவது வாரம் 4 விளக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம 11 வாரம் வரைக்கும் 11 விளக்கு ஏற்றணும். அப்புறம் வந்து மறுபடியும் என்ன பண்ணால் 11 விளக்கு மறுபடியும் ஏற்றணும். 2 தடவை 11 விளக்கு ஏற்றிட்டு மறுபடியும் 10, 9, 8, 7 அது மாதிரி வந்து விளக்குகள் வந்து ஏறு வரிசை மாதிரி ஏறிட்டு மறுபடியும் இறங்கு வரிசை மாதிரி வரணும். அப்புறம் வந்து கரெக்டாக வந்து 1ல் வரும்போது இந்த 1ல் வந்து முடிக்கணும். இது வந்து ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம ஏதாவது வேண்டி நம்ம வந்து ஏற்றுறப்போ அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாகவே இது வந்து நான் ஏற்றிட்டு வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இயர்ஸாகவே நான் இந்த விளக்கு வந்து ஏற்றுவேன். ஏதாவது எனக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா நான் டக்குன்னு வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ வந்து நம்மளுக்கு லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ் டைம் இப்போ என்ன பண்ணலாம்னா அந்த டே விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து அடுத்த விளக்கை வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். இந்த பிரேக் ஆகாது. ஒரு வாரம் விட்டுட்டு அடுத்த வாரம், இப்போ ஒரு வாரம் ஃபஸ்ட்டு வீக் ஏற்றிட்டிங்க, ரெண்டாவது வீக் பீரியட்ஸ் வந்துச்சுன்னா மூணாவது வாரம் 2 விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நம்ம ஏற்றிட்டே வரணும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றிட்டே வரப்போ 22 வாரம் கணக்கு இந்த விளக்கு ஏற்றுறது. அப்படி ஏற்றிட்டிங்கன்னா ரொம்ப வந்து விசேஷம். இந்த கோதுமை மாவில் பசும்பால் போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து விசேஷம். ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம கோவிலில் போய் ஏற்ற முடிஞ்சால் கோவிலில் ஏற்றலாம், இல்லைன்னா வீட்டில் ஏற்றலாம். அதாவது காலையில் சூரிய உதயத்துக்குள்ளே ஏற்றணும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து சூரிய அஸ்தமனம் ஆகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து ஏற்றிடணும். இதுதான் வந்து இல்லை கணக்கு. மற்றபடி வேறு நம்ம எப்பயும் போல் ஒரு நெய்வேத்தியம் வச்சு தீபதூப ஆராதனை காட்டி நம்ம வந்து விளக்கேற்றிட்டே வரலாம். கரெக்டாக அந்த முடிகிறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினச்சி ஸ்டார்ட் பண்ணீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போன வாரம் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து நான் வெற்றிலை மாலை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அந்த ஒரு தீபம் ஏற்றுறப்ப நான் பாம்பன் சாமி கோயிலுக்கு 6 வாரம் போயிட்டுருக்கேன்னு என்னோடய வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன் உங்ககிட்ட. அது மாதிரி 6வது வாரம் சனிக்கிழமை நான் போகலான்னு சொல்லிட்டு, அவருக்கு வந்து லீவ் வந்து சாட்டர்டே இருந்தனால சனிக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். சரின்ட்டு நானே தீபம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி அங்கே போய் போட்டுக்கலான்னு பார்த்தா அன்றைக்கி அங்கே பௌர்ணமி பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ பூஜையெல்லாம் பார்த்துட்டு நான் அப்படியே அங்கே தீபம் ஏற்றிட்டு வந்துட்டேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றுறப்ப நான் வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் வந்துட்டு இங்கே கல்யாண பெருமாள் கோவில் போயிட்டு அங்கே தான் ஏற்றிட்டு வந்தோம். அது மாதிரி இந்த லாஸ்ட்டு வந்து நான் வந்து பாம்பன் சுவாமிகள் கோவிலில் வந்து ஏற்றிட்டு ஆஞ்சநேயர் நினச்சி வேண்டிட்டு வந்துட்டேன். ஸோ இப்படி தான் ஏற்றணும், இங்கே தான் ஏற்றணும் அப்படிலாம் கிடையாது. நான் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிடுவேன். இந்த நடந்து நான் வேண்டிட்டு போட்டுட்ருப்பேன், ஊருக்கு போயிடுவேன். ஊரில் போயிட்டு இப்போ அம்மா வீட்டில் இருந்தாலும் சரி, மாமியார் வீட்டில் இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நான் வந்து தீபம் வந்து ஏற்றிட்டு வருவேன். அங்கே கோவிலுக்கு போயும் ஏற்றுவேன். மாமியார் வீட்டுக்கு போனால் பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் தீபம் ஏற்றிட்டு வருவோம். அப்படி இல்லைன்னா வீட்டிலே கூட நான் வந்து ஏற்றிடுவேன். ஸோ நம்ம எங்கே இருக்கோமோ சனிக்கிழமை அங்கே வந்து நம்ம ஏற்றிக்கலாம். வீடுனாலும் சரி, கோவில்னாலும் சரி, எங்கேனாலும் நம்மளுக்கு ஏற்றிக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. தொடர்ந்து வந்து நம்ம ஏற்றிட்டு நம்மளோட பிரார்த்தனையை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு வீக்கும் கடவுள்கிட்ட வந்து சொல்லிகிட்டே வரணும். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து அதை நினச்சிட்டே நினச்சிட்டே இருக்கிறப்போ கடவுள் வந்து அதை வந்து சீக்கிரமே நிறைவேற்றி கொடுப்பாரு. எண்ணங்கள் தானே செயலாகுது. எண்ணம் வந்து ரொம்ப வந்து பவர்ஃபுல்லானது. ஸோ அதான் இந்த தொடர்ந்து நம்ம நினைக்கிறப்போ அந்த நம்ம எண்ணங்கள் வந்து நிறைவேறும். அதுவும் வந்து அந்த நெய் தீபம் ஏற்றுறப்போ அந்த ஸ்மெல் பண்ணுவோம். அது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப் ஆகி அந்த எண்ணங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ இதுதான் வந்து நம்ம பூஜை பண்ணுறதுனாலையும் விளக்கு ஏற்றுறதுனாலையும் நம்மளுக்கு கிடைக்கிற நன்மைகள். ஸோ இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு தீபமும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஏற்றிட்டே வந்தேன். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 11 தீபம் ஏற்றிருப்பேன். அப்போ வந்து நான் பூஜை பண்ணிவிட்டு எப்படி வந்து என்னால் முடியுதோ, ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேடையெல்லாம் ரெடி பண்ணி அதில் வந்து தனியாகலாம் இது பண்ணி கோலம்லாம் போட்டு தீபம் ஏற்றுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சுட்டு அதில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். இந்த மாதிரி முருகர் முன்னாடி இந்த 6 தீபம் வந்து ஏற்றுறப்போ சரி முருகர் முன்னாடி வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6வது வீக் அது. ஸோ 6 தீபம் வந்து ஏற்றினேன். ஸோ எப்படி வந்து என்னால் முடியுதோ அந்த மாதிரி இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும், இது பண்ணால் தான் கரெக்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எனக்கு எப்படி தோன்ற மாதிரி வந்து நான் அன்றைக்கி செஞ்சுருவேன். ஸோ ஃபோர்த்து வீக் வந்து 4 தீபம் செஞ்சுட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெருமாள் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். அதாவது நாங்கள் வந்து சிலை வாங்கிட்டு வந்திருந்தோம், உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு வந்து பாப்பாங்கெல்லாம் வந்து பூஜை பண்ணி அன்றைக்கி வந்து பெருமாளுக்கும் பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்த 4 தீபம் ஏற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சாமி கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு தீபம், அதாவது அந்த பூஜை நான் வந்து நிறைவேற்றின அன்னைக்கு வந்து ஏற்றின தீபம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் தான் வந்து வெற்றிலை மாலை வந்து ஆஞ்சநேயருக்கு போய் செஞ்சு மாலை வந்து நானே செஞ்சு கட்டி கொண்டு போய் வந்து போட்டுட்டு வந்தேன். ஸோ அதுவும் அப்போ பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு நம்மளோட அந்த விரதம் இருக்கு இல்லையா, அந்த 22வது வாரம் விரதம் முடிஞ்சிருச்சு இல்லையா, அதை சொல்லிவிட்டு இந்த தடைகள் இல்லாமல் நடந்ததுக்கு நம்ம நன்றியும் சொல்லிவிட்டு நம்மளுக்கு அவர் எப்படியும் வேண்டுனதை நிறைவேற்றிருப்பார், அதுக்கும் ஒரு நன்றி சொல்லிவிட்டு நம்ம வந்து வந்துடலாம். ஸோ வெற்றிலை மாலை வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 54 வெற்றிலைகள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதாவது பேக் சைடு அந்த நரம்பு தெரியாத மாதிரி நல்லா வந்து ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணி ரோல் பண்ணி நம்ம எப்படி பூ கட்டுவோமோ அதே மாதிரி கட்டிகிட்டே வரணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.